முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். பொங்கும் மங்களம் எங்கும் தங்கி அனைவர் வாழ்வும் சிறந்து விளங்கிட இறையருளை வேண்டுகிறேன். 1964ஆம் வருடம் நமது குருநாதர் ஸ்ரீ குஹானந்த பாரதி சுவாமிகள் விஸ்வாவசு புது வருட பிறப்பு நாளை போற்றி ஒரு பாடலை திருவாய் மலர்ந்தருளினார். குருநாதரின் அந்த பாடல் கைப்பிரதியின் நகலை அவரது பெயரர் திரு முரளி அவர்கள் மூலமாக பகிர்தல் செயலி அல்லது கட்சிபி அஞ்சலில் கிடைக்கப் பெற்றோம். 60 வருடம் கழித்து இன்று குருநாதரின் அருளால் அதை பதிவு செய்ய வைத்த இறையருளை போற்றி ஸ்ரீ ராமாயண மகாகாவியத்தில் ஸ்ரீராமரின் மிதிலை வருகையும் வில் முறித்ததும் என்பதை பாடலை தொடர்ந்து பார்ப்போம். முருகாசரணம். குகராமர்ப்பணமஸ்து. தமிழாண்டின் முதல் நாளில் தண்டபாணியின் அருளால் தனித்தமிழ் பாடி மலர் சொரிவோம். அமுதினும் இனிதான அருட்சொல்லின் இசையாலே சுமுகமாய் தினம் வேண்டி சுகம் பெறுவோம். தமிழாண்டின் முதல் நாளில் தண்டபாணியின் அருளால் தனித்தமிழ் பாடி மலர் சொரிவோம். விஸ்வாவசு ஆண்டில் வேலவன் நினைவாலே விஸ்வாசமாய் வாழ வழிவகுப்போம். விஸ்வாவசு ஆண்டில் வேலவன் நினைவாலே விஸ்வாசமாய் வாழ வழிவகுப்போம். பஸ்மாலங்கார பிரியன் பாலகுருநாதன் பதம் தேடியே நின்று பலன் பெறுவோம். பஸ்மாலங்கார பிரியன் பாலகுருநாதன் பதம் தேடியே நின்று பலன் பெறுவோம். தமிழாண்டின் முதல் நாளில் தண்டபாணியில் அருளால் தனித்தமிழ் பாடி மலர் சொரிவோம். நாமகளின் புதல்வன் நாரத முனிநாதன் நேமமுடன் பணிந்தே நல்லிசையும் கேட்க. நாமகளின் புதல்வன் நாரத முனிநாதன் நேமமுடன் பணிந்தே நல்லிசையும் கேட்க. ஓம் எழுத்தை சொன்ன ஓம்கார குருநாதன் ஓம் எழுத்தை சொன்ன ஓம்கார குருநாதன் தானளித்தான் அதனால் தவமுனியும் களித்தான். தானளித்தான் அதனால் தவமுனியும் களித்தான். சங்கீத கலை உருவான் ஷண்முகன் சிவபாலன். சங்கீத கலை உருவான் ஷண்முகன் சிவபாலன். இங்கிதமாய் மகிழ்ந்தே இன்னிசையியல் காட்டி. இங்கிதமாய் மகிழ்ந்தே இன்னிசையியல் காட்டி. சரளமாயாழ் தூக்கி சட்ஜம ஸ்ருதி கூட்டி. சரளமாயாழ் தூக்கி சட்ஜம ஸ்ருதி கூட்டி. ஷண்முக பிரியவென்பான் சர்வலகு என்பான். ஷண்முக பிரிய என்பான் சர்வலகு என்பான். தமிழாண்டின் முதல் நாளில் தண்டபாணியின் அருளால் தனித்தமிழ் பாடி மலர் சொரிவோம். ஆனந்த நிலை கண்டான் ஆரியான் முனிநாதன் தானும் தினம் பாடி தன்மயமாய் நின்றான். ஆனந்த நிலை கண்டான் ஆரியான் முனிநாதன் தானும் தினம் பாடி தன்மயமாய் நின்றான். வானம் வழங்கிடவே வளங்கள் செழித்திடவே. வானம் வழங்கிடவே வளங்கள் செழித்திடவே. ஞானகுருநாதன் ஞாலமதில் வருவான். ஞானகுருநாதன் ஞாலமதில் வருவான். நாதமெல்லாம் முருகன் நாமமெல்லாம் முருகன் கீதமெல்லாம் முருகன் கீர்த்தி எல்லாம் முருகன் வேதமெல்லாம் முருகன் வேள்வியிலே முருகன் வேதமில்லா முருகன் பேரருள்வாய் நிறைவான். நாதமெல்லாம் முருகன் நாமமெல்லாம் முருகன் கீதமெல்லாம் முருகன் கீர்த்தி எல்லாம் முருகன் வேதமெல்லாம் முருகன் வேள்வியிலே முருகன் வேதமில்லா முருகன் பேரருள்வாய் நிறைவான். தமிழ்நாட்டின் முதல் நாளில் தண்டபாணியின் அருளால் தனித்தமிழ் பாடி மலர் சொரிவோம். அமுதினும் இனிதான அருட்சொல்லின் இசையாலே சுமூகமாய் தினம் வேண்டி சுகம் பெறுவோம். தமிழாண்டின் முதல் நாளில் தண்டபாணியின் அருளால் தனித்தமிழ் பாடி மலர் சொரிவோம்.
முருகாசரணம். குஹார்ப்பணமஸ்து. மதனர்க்கும் எழுத உண்ணா சீதை என்கின்றார் கம்பர். அந்த மன்மதனால் கூட சீதையின் அழகை ஓவியமாக தீட்ட முடியாதாம். மன்மதன் யோசித்தான். மற்ற வண்ணங்களெல்லாம் சீதை படமாக வரைய போதாது என்று அமுதத்தை எடுத்தான். அதில் தூரிகையை தோய்த்தான். படம் வரைய நினைத்தான். அப்பேற்பட்ட அமுதத்தால் கூட அந்த பேரழகி பதிவு செய்ய முடியவில்லையாம். மன்மதன் திகைத்து போய் நிற்கிறான். ஆதரித்து அமுதில் கால் தோய்த்து அவயம் அமைக்கும் தன்மை யாதென திகைக்கும். இப்படி கம்பர் வர்ணித்துக் கொண்டிருக்கும் பொழுதே ஜனகாபுரியில் இருந்து விஸ்வாமித்திரன் முன்னே நடக்க ராமனும் அவன் தம்பி லட்சுமணனும் பின்னால் வருகிறார்கள். பல காட்சிகளை கண்டபடி நடக்கிறார்கள். அங்கே ஒரு நடனசாலை. அதில் ஐயம் நுண் இடையார், அதாவது இடை இருக்கிறதா இல்லையா என்று சந்தேகம் வரும்படி நுட்பமான இடுப்பை கொண்ட பெண்கள் நடனமாடுகிறார்கள். இன்னொரு பக்கம் சில பெண்கள் ஊஞ்சலாடி கொண்டிருக்கிறார்கள். எப்படி? மாசு ஒரு பிறவி போல வருவது போவதாகி, தவறு செய்தவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த பூமியிலே பிறப்பதை போல அவருடைய ஊஞ்சல் முன்னும் பின்னும் ஆடுகிறதாம். அதை பார்த்த ஆண்களின் உள்ளமும் அதோடு சேர்ந்து தடுமாறுகிறதாம். வேறொரு பக்கம் சில பெண்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள், சில பெண்கள் பூ பறிக்கிறார்கள், பந்தாடுகிறார்கள். ஆனால் இவர்களில் யாரையும் ராமன் நிமிர்ந்து பார்க்கவில்லை. சமர்த்தாக முனிவரின் பின்னே நடந்து கொண்டிருக்கிறான். சிறிது நேரத்தில் அவர்கள் அரண்மனையை நெருங்குகிறார்கள். அங்கே கன்னிமாடத்தில் சீதை நிற்கிறாள். அந்த காட்சியை கம்பர் இப்படி வர்ணிக்கிறார். பொன்னின் ஜோதி போதின் நாற்றம் பொலிவே போல் தென்முன் தேனின் தீன் சுவை செம்சுல் கவியின்பம் கன்னி மாடத்து உம்பரின் மாடே களிபேடோடு அன்னம் ஆடு முன் துறை கண்டு ஆங்கையல் நின்றார். தங்கத்தின் பிரகாசம், பூவின் நறுமணம், வண்டுகள் அருந்துகின்ற தேனின் இனிமையான ருச்சி, சிறந்த சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதிய நல்ல கவிதை தரும் இன்பம், இவை எல்லாவற்றையும் ஒன்றாக திரட்டியது போன்ற ஒரு உருவம் கன்னிமாடத்திலே நிற்கிறது. அந்த உருவம் அங்கே அன்னங்கள் சேர்ந்து விளையாட அவற்றின் நடுவே சீதை தோன்றுகிறாள். சீதையை பார்த்த மனிதர்களுக்கெல்லாம் அடடா, தேவர்களைப் போல நமக்கு இமைக்காத விழி கிடைத்தால் இவளை பார்த்து கொண்டே இருக்கலாமே என்று ஏங்குகிறார்களாம். அந்த தேவர்களோ, நமக்கு இரண்டு கண்கள் தானே இருக்கிறது, சீதையை பார்க்க இவை போதாதே, இன்னும் 7-8 கண்கள் கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று தவிக்கிறார்களாம். கன்னிமாடத்தில் சீதையின் அருகே பல பெண்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் யாரும் சீதையுடைய அழகுக்கு இணையாக மாட்டார்கள். சதகோடி முன் சேவிக்க மின் அரசி எனும்படி நின்றாள் என்கிறார் கம்பர். 100 கோடி மின்னல்கள் சுற்றிலும் வந்து நின்று வணங்கி நிற்க நடுவில் அவர்களுக்கெல்லாம் தலைவியாக நின்ற மின்னலரசியாம் சீதை. இன்னும் சீதையின் அழகைக் கண்டு குன்றும் சுவரும் தின் கல்லும் புல்லும் உருகுகின்றன. அவள் அணிந்திருக்கிற நகைகளால் சீதைக்கு அழகு இல்லை, சீதையால் தான் அந்த ஆபரணங்களுக்கு அழகு. பெண்களே அவளை கண்டு காதல் கொள்கிறார்கள்.
அழகெனும் மணியுமோர் அழகு பெற்றது, மங்கையர்க்கு இனியதோர் மருந்து, இப்படி கம்பர் அடுக்கிக் கொண்டே போகிறார். அப்பேற்பட்ட சீதையை ராமன் பார்க்கிறான், அவளும் அவனை பார்க்கிறாள். புகழ்பெற்ற அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் பாடல் இப்படித்தான் தொடங்குகிறது. எண்ணரு நலத்தினாள் இணையில் நின்றுழி கண்ணொடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். நினைக்கவும் அரிதான் அழகை கொண்ட சீதை கன்னிமாடத்திலே நிற்க அவளுடைய கண்களும் ராமனின் கண்களும் ஒன்றை ஒன்று கவ்வி உண்கின்றன. இருவரும் நிலை தடுமாறுகிறார்கள், காதல் வயப்படுகிறார்கள். இந்த காட்சி வால்மீகி ராமாயணத்திலே இல்லை. அங்கே ராமன் வில்லை உடைத்த பிறகுதான் சீதையையே பார்க்கிறான். அதிலிருந்து சற்றே மாறுபட்டு தமிழுக்காக கம்பர் வடித்து தந்த அற்புதமான பகுதி இந்த காட்சி படல பாடல்கள். ஒவ்வொன்றும் அற்புதமான அழகு கொண்டவை. நோக்கு எனும் பாசத்தால் பிணித்து கண் பார்வை என்கின்ற கயிற்றினால் ஒருவரை ஒருவர் கட்டி இழுத்துக் கொள்கிறார்கள். ராமன் மனம் சீதையை இழுக்க, சீதையின் மனம் ராமனை தன்னருகே இழுக்க, இருவரும் மாறி புக்கு எதை மெய்தினார் என்று முடிக்கிறார் கம்பர். இதென்ன சாதாரண சந்திப்பா? இவர்கள் ஸ்ரீமன் நாராயணனாகவும் ஸ்ரீதேவியாகவும் கருங்கடலிலே பள்ளி கொண்டவர்கள் அல்லவா? ராமாவதாரத்திற்காக பிரிக்கப்பட்டவர்களாயிற்றே. அதனால் பருகிய கோக்கினும் பாசத்தால் பிணித்து ஒருவரையொருவர் தம் உள்ளம் ஈர்த்தலால் வரிசிலை அண்ணலும் வாட்கண் கங்கையும் இருவரும் மாறி புக்கெதையும் எய்தினார். மருங்கிலா நங்கையும் வசையில் ஐயனும் ஒருங்கி இரண்டு உடற்கு உயிரொன்றாயினர். கருங்கடல் பள்ளியில் கலவி நீங்கி போய் பிரிந்தவர் கூடினால் பேசல் வேண்டுமோ என்கிறார் கம்பர். கம்பர் இங்கு பாற்கடலை கருங்கடல் என்கிறார். பாற்கடல் வெண்மையாக இருக்கும், ஆனால் அதில் பள்ளி கொண்டிருப்பது கார்முகில் வண்ணன் அல்லவா? அவரது நிறம் பாற்கடலிலே பிரதிபலித்ததாம் கம்பருக்கு, அதனால் கருங்கடல் என்கிறார். இதெல்லாம் முனிவர் விஸ்வாமித்திரருக்கு தெரியுமா? அவர் பாட்டுக்கு நடக்கிறார். ராமனும் அவருக்கு பின்னே சென்று விடுகிறார். சீதை துடித்து போகிறாள். அதை சொல்லும் கம்பன் வர்ணனை, கண்வழி புகுந்த காதல் நோய் பாலூறு பிறை என எங்கும் பறந்தது. பாலில் ஒரு துளி மோரைத்தான் பிறை ஊற்றுகிறோம், அது பால் முழுவதும் சென்று அதனை தேராக மாற்றி விடுகிறது அல்லவா? அதுபோல கண்களின் வழியே சீதைக்குள் நுழைந்த காதல் நோய் அவளுடைய உடல் முழுவதும் பறந்து வருத்தியதாம். அவள் துடிதுடித்தாளாம். இதை பார்த்த தோழிகள் சீதைக்கு ஏதேதோ வைத்தியம் செய்கிறார்கள். மலர் படுக்கையிலே படுக்க வைக்கிறார்கள், சந்தனம் பூசுகிறார்கள், சாமரம் வீசுகிறார்கள், திருஷ்டி கழிக்கிறார்கள். எந்த பலனும் இல்லை. சீதை பலவிதமாக புலம்பு தொடங்குகிறாள். அவற்றுள் ஒரு அருமையான பாட்டு. இந்திர நீலம் ஒத்து இருண்ட குஞ்சியும் சந்திரவதனமும் தாழ்ந்த கைகளும் சுந்தரமணி வரை தோளுமே அலமுந்தி என் உயிரை அம்முறுவல் உண்டதே.
என்னை வருத்துவது எது? இந்திர நீலம் என்று உயர்ந்த கல்லை போல இருண்ட அவனுடைய தலைமுடியா? நிலவை போன்ற முகமா? நீண்ட கைகளா? அழகான ரத்தினமலை போன்ற தோள்களா? இவை எதுவுமே இல்லை. எல்லாவற்றுக்கும் முன்பாக அவனுடைய உதட்டிலே பரவிய அந்த புன்சிரிப்பு, அதுதான் என்னுடைய உயிரை உண்டு விட்டது. இங்கே தாழ்ந்த கைகளும் என்ற பிரயோகத்தை கவனிக்க வேண்டும். அதாவது நீண்ட கைகள், அதை ராஜலட்சணம் என்று சொல்வார்கள். என்னதான் ராஜாவானாலும் காதல் வந்துவிட்டால் அவன் நிலைமையும் பரிதாபம்தான். சீதையை பார்த்துவிட்டு விஸ்வாமித்திரன் சென்று ராமனும் அப்படிப்பட்ட ஒரு தவிப்பில் தான் சிக்கி கிடந்தான். பொருளெல்லாம் அவன் பொன்னுருவாயவே என்கிறார் கம்பர். பார்க்கும் இடத்திலெல்லாம் நந்தலாலா என்று பாரதியார் பாடியது போல ராமனுக்கு எதை பார்த்தாலும் சீதையின் பொன் வடிவு மட்டுமே தெரிகிறதாம். அவளையே நினைத்துக் கொண்டு படுத்து கிடக்கிறார். திடீரென்று ராமனுக்கு ஒரு சந்தேகம். ஒருவேளை அந்த பெண் ஏற்கனவே திருமணமானவளாக இருந்து விட்டால் என்னுடைய காதல் பிழையாகிவிடுமே. மறுகணம் அவனை தன்னை சமாதானப்படுத்திக் கொள்கிறான். நல்வழி அல்வழி என் மனமாகுமோ? என்னுடைய மனம் எப்பொழுதும் கெட்ட வழியில் போகவே போகாது. ஆகவே இன்றைக்கு நான் இந்த பெண்ணை பார்த்து காதல் வயப்படுகிறேன் என்றால் அவள் எனக்கென பிறந்தவளாகத்தான் இருக்க வேண்டும். ராமன் இப்படி பலவிதமாக யோசித்துக் கொண்டிருக்கிறான். சிவபெருமானின் மாமனாரான தட்சன் ஒரு யாகம் நடத்துகிறான். அதில் மருகனான சிவனுக்கு அழைப்பில்லை. அவருக்கு வேள்வியில் தரப்படும் அவிர்வாகமும் தரப்படவில்லை. இதனால் கோபமுற்ற சிவபெருமான் சிவதனுசுவை கையில் ஏந்தி தட்சனோடு போர் புரிய வருகிறார். அங்கு மற்ற தேவர்களும் இருக்கிறார்கள். மிகுந்த சினத்தோடு தேவர்களின் கைகள், கால்கள், பற்கள் சிதறும்படியாக வில் தொடுத்து தட்சன் யாகத்தையும் நிறுத்தினார். அவரின் சினம் தாங்காத தேவர்கள் அஞ்சி நடுங்க சினம் தணிந்து சிவபெருமான் ஜனக மன்னரின் மூதாதையரான தேவரதன் என்னும் மன்னனிடம் அந்த சிவதனுசை கொடுத்தார். அன்றிலிருந்து அந்த சிவதனுசு மிதிலையிலே பூஜிக்கப்பட்டு வருகிறது. சீதை வயதுக்கு வந்தவுடன் அவரை மணமுடித்துக் கொடுக்க சுயம்வரம் நடத்திய ஜனகர் தனக்கு சிவனால் வழங்கப்பட்ட வில்லில் வெற்றியுடன் நாண் ஏற்றுபவருக்கு சீதையை திருமணம் செய்து வைப்பதாக அறிவித்தார். இதுவரையிலும் ராமலட்சுமணர் தங்களுக்கு இந்த சுயம்வரத்தில் பங்கேற்கும் தகுதி உள்ளதா என்பதை பற்றி விஸ்வாமித்திர முனிவரிடம் விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். விஸ்வாமித்திரர் ராமனை ஜனகரிடம் அழைத்துச் சென்று அறிமுகப்படுத்துகிறார். ஜனக மன்னர் சுயம்வரத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கும் விவரத்தை விஸ்வாமித்திரரிடம் தெரிவித்தார். ஜனக மன்னன் குழந்தைகள் இருவரையும் பார்க்கிறார். எவ்வளவு தேஜசுடன் இருக்கிறார்கள், யார் இவர்கள் என நினைத்துக் கொண்டே விஸ்வாமித்திரரை வரவேற்று ராமலட்சுமணனை பற்றி விசாரிக்கிறார். ராமர் மற்றும் லட்சுமணர் அயோத்தி அரசரின் இளவரசர்கள் என்பதை அறிந்து அவர்களையும் சுயம்வரத்திலே கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கிறார். ஆனால் ஒளி பொருந்திய ராமனை பார்த்ததிலிருந்து ஜனக மன்னனுக்கு துக்கம் பொங்குகிறது. இந்த ராமன் எனது சீதையை மணமுடித்தால் எப்படி இருக்கும்? இறைவா, சிறு பாலனாக இருக்கிறானே, சிவதனுசை எடுத்து நானேற்ற முடியுமா? என் சீதை முதிர் கன்னியாகவே இருந்து விடுவாளோ என்றெல்லாம் மனதுக்குள்ளே புலம்புகிறார். அக்காலத்திய அரச விதிகளின்படி திருமணத்திற்கு தயாராக உள்ள பெண்களின் தந்தை அனைத்து நாடுகளிலும் உள்ள தகுதியான அரசர்களுக்கும் அரச குமாரர்களுக்கும் தனது பெண்ணின் கரம் பிடிக்க வந்து போட்டியில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்க வேண்டும். ஜனக மன்னர் சீதையின் சுயம்வரத்திற்கு இலங்கையை ஆளும் மன்னன் ராவணனையும் அழைக்கிறார்.
ஜனக மன்னரின் அழைப்பின் பேரிலே ராவணன் சுயம்வரத்திலே கலந்து கொள்வதற்காக வந்திருந்தான். ராவணனின் வருகை பற்றிய செய்தி சிவபெருமானின் பெரும் பக்தனும் மேலும் பல தெய்வங்களிடம் அருள் பெற்றவனுமான ராவணனால் மட்டுமே சிவதனுசை தூக்கி நாணேற்ற முடியும் என்ற வதந்தியுடன் சேர்ந்தே பரவிக் கொண்டிருந்தது. இந்த சுயம்வரத்தில் ராமர் உள்பட பல ராஜகுமாரர்கள் கலந்து கொண்டார்கள். சபையில் அனைத்து தேசத்து ராஜகுமாரர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். 16,000 பணியாளர்கள் அந்த சிவதனுசை அரசவைக்கு சக்கரம் போட்டிய வண்டியிலே எடுத்து வருகிறார்கள். ஒவ்வொரு ராஜகுமாரனாக சிவதனுசை எடுக்க முயற்சிக்கிறார்கள். ஜனக மன்னரின் நிபந்தனைப்படி அனைத்து மன்னர்களும் சிவபெருமான் புனிதவல்லை தூக்க முற்பட்டார்கள். அசைக்க கூட முடியவில்லை. இந்து மத புராணமான ராமாயணத்தின்படி ஸ்ரீராமரும் சீதையும் திருமணம் முடிக்கும் முன்பாக ராவணன் வில்லை சிறிது நேரம் கையில் எடுத்து நாணை ஏற்றும் முன்பே கீழே போட்டு விட்டார். எனினும் சுயம்வரத்திற்கு வந்திருந்த ஏனைய அரசர்கள் அதுவரை வில்லை அசைக்க முடியாதபடியால் ராவணன் வெற்றி பெற இருந்த சமயத்திலே விஸ்வாமித்திரர், குழந்தாய் ராமா, அந்த வில்லை பார் என்றார். அயோத்தி மக்களே கல்வி கேள்வியில் சிறந்தவர்கள், அதுவும் ராமனை பற்றி சொல்ல வேண்டுமா? வில்லை பார் என்றால் பார்த்து முடித்துவிடு என்றல்லவோ பொருள். ராமனுக்கு புரிந்தது. ரிஷிமுனிவரை வணங்கி எழுந்து நடந்தான். ராமன் வில்லை பார்க்கிறான். அது ஒரு பொன் மாலையை போன்று இருந்ததாம். இதை சீதைக்கு சூட்டினால் நன்றாக இருக்குமே என்று நினைத்து மெதுவாக தூக்கினான். வில் அவன் கைகளில் தவழ்ந்தது. மிதிலைவாசிகளுக்கு பேரானந்தம். ராமன் தான் தங்கள் சீதையை மணமுடிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். வில்லை தூக்கினால் மட்டும் போதாதே, நான் ஏற்ற வேண்டுமே என்று கவலை அவர்களுக்கு. என்ன நடக்குமோ என்று கண்ணிமைக்காது பார்த்து கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் கண் இமைக்கும் நொடியிலே நான் ஏற்றிவிட்டால் பார்க்க முடியாமல் போய்விடுமே, அதனால் கண் இமைக்காமல் பார்க்கிறார்கள். ராமன் வில்லை நிமிர்த்தி அதன் நுனியை தன் கால் கட்டை விரலால் அழுத்திக் கொண்டு மறுமுனையிலே நான் ஏற்றுகிறான். தடால் என்று ஒரு சப்தம். வில் முறிந்து போயிற்று. கம்பர் அழகாக சொல்கிறார், தடுத்து இமையாமல் இருந்தவர் தாளில் மடுத்ததும் நான் நொடி வைத்ததும் நோக்கார் கடுப்பினில் யாரும் அறிந்திலர் எடுத்தது கண்டனர் இற்றது கேட்டனர் என்று. என்னதான் கண்ணிமைக்காமல் பார்த்தாலும் ராமனின் வேகமான செயலினால் வில்லை எடுத்தது கண்டனர், அது இற்று விழும் சத்தம் கேட்டனர். அவ்வளவு வேகம் ராமனின் செயலில். பூமழை பொழிந்தனர் வானோர், பொன்மழை பொழிந்தது மேகம். இதை அருணகிரியார் வாக்கிலே பார்ப்போம். முலை குலுக்கிகள் என்னும் திருவடிக்கழி திருப்புகழிலே, அலை நெருப்பெழ வடவரை பொடிபட சமணர்கள் குலம் அணிகழுப்பெற நடவிய மயில் வீரா அரணரி பிரமர்கள் முதல் வழிபட பிரியமும் வர அவரவர்க்கொரு பொருள் புகழ் பெரியோனே. சிலை முழுக்கென முறிபட மிதிலையில் ஜனகமனருள் திருவினை புணரறி திருமருகோனே. திரள்வருக்கைகள் கமுகுகள் சொரிமது கதலிகள் வளர் திருவிடைக்கழி மருவிய பெருமாளே. கவலையற்றிட நினதருள் புரிவாயே திருவிடைக்கழி மருவிய பெருமாளே.
இல்லை, வெகு நாட்களாக பெட்டியிலே இருந்ததால் உளுத்து போயிருக்குமோ? எனவே அதை எதிர்க்கும் பொழுதே முழுக்கென முறிப்பட்டது என்கிறார் அருணகிரியார். சிலை முழுக்கென முறிபட மிதிலையில் ஜனகமனருள் திருவினை புணரறி திருமருகோனே. இந்த சப்தம் அருணகிரியார் செவிகளுக்கு மட்டுமே கேட்டுள்ளது. வேறு எந்த கவியும் இந்த கையாண்டதாக தெரியவில்லை. ஜனக மகாராஜா தன் மகளுக்கு மணவாளன் கிடைத்து விட்டான் என்பது குறித்து எல்லையெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறார். மற்ற கவிஞர்கள் வாக்குப்படி யாராலும் தூக்க முடியாத அந்த வில்லை ராமன் எடுத்து பூட்டி முடித்து விடுகிறான். அந்த ஓசை மூன்று உலகங்களிலே இருந்த எல்லோருக்கும் கேட்டதாம். இதற்கு சாட்சி ராமனின் தந்தை தசரதன். ராமர் வில்லை முறித்த பொழுது அயோத்தியில் இருக்கும் தசரதர் ஏதோ ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். திடீரென்று ஒரு பெரிய சத்தம் கேட்கிறது. என்ன அது என்று குழம்புகிறார். பின்னர் ஜனகரின் தூதுவர்கள் அவரை சந்தித்து விஷயத்தை சொன்ன பிறகு தசரதருக்கு அந்த மர்மம் விளங்குகிறது. வில் இற்ற பேரொலி கொல் அன்று இடித்தது இங்கு என்று வியப்பாக சொல்லுகிறார். ஆனால் எங்கேயோ அயோத்தியில் இருக்கும் தசரதருக்கு கேட்ட இந்த வில் முறியும் சத்தம் அதே மிதிலை நகரில் இருக்கும் சீதைக்கு கேட்கவில்லையா? காரணம், அவள் ராமனை எண்ணி மயக்கத்திலே இருக்கிறாள். ஆகவே அந்த ராமன் வில்லை முறித்த செய்தியும் அவளுக்கு தெரியவில்லை. அப்பொழுது மிதிலை நகரம் எங்கும் கொண்டாட்டம். இவ்வளவு நாளாக ஜனகனின் சிவதனுசு வளைக்கும் ஆண்மகன் யாருமே இல்லையா என்று ஏங்கினோமே, அப்படி ஒரு பெரிய வீரன் வந்து விட்டார். சீதையின் திருமணம் நிச்சயமாகிவிட்டது என்று எல்லோரும் சொல்லிக்கொள்ளி மகிழ்கிறார்கள். மற்றவர்கள் சொல்வது இருக்கட்டும், மணப்பெண் சீதையிடம் செய்தியை சொல்ல வேண்டாமா? மாலை என்ற தோழி உற்சாகத்துடன் சீதை இருக்கும் இடத்தை நோக்கி ஓடுகிறாள். முன்பு சீதையை மின்னரசி என்று வர்ணித்த கம்பர் இப்பொழுது அந்த உவமையை சற்றே மாற்றி பயன்படுத்துகிறார். நுடங்கிய மின் என துவண்ட மின்னனை போல படுக்கையில் கிடக்கிறாள் சீதை என்கிறாள். அப்பொழுது தோழி உள்ளே நுழைகிறாள், நடந்ததை விவரிக்கிறாள். மாத்திரை அளவில் தாழ் மடுத்து முன்பையில் சூத்திரம் இதுவென தோளில் வாங்கினான். ஏத்தினர் இமையவர் இழிந்த பூமழை வேந்து அவை நடுக்குவர முறிந்து வீழ்ந்ததே. இளவரசியே, யாரோ ஒருவன் ராமன் என்று பெயராம், தம்பியோடும் முனிவரோடும் வந்தான். பெரிய சிவதனுசை கண்ணிமைக்கும் நேரத்துக்குள் கையில் பிடித்து தூக்கினான். ஒரு பக்கத்து முனையை காலால் மிதித்தான். ஏற்கனவே பலமுறை பழகிய ஒரு வில்லை கையாளுவது போல சுலபமாக வளைத்தான். அதை பார்த்து வியந்த தேவர்கள் பூமாலை தூவி பாராட்டினார்கள். மறுகணம் அந்த வில் முறிந்து விழுந்தது. நம் அவையில் உள்ள எல்லோரும் நடுக்கத்துடன் அவரை பார்த்தார்கள். சீதைக்கு மகிழ்ச்சி. காரணம், யாரோ ஒருவன் தம்பியோடும் முனிவரோடும் வந்தான் என்கின்ற வர்ணனை அவள் மனத்திலே உள்ள அந்த ஆணுக்கு பொருந்தி போகிறது. வில்லை முறித்தவன் அவன்தானா என்பது நிச்சயமாக தெரியவில்லை. ஆனாலும் அவனாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவளுடைய உள்ளுணர்வு தோன்றுகிறது. முன்பு ராமன் என் மனம் கெட்ட வழியில் போகாது என்று யோசித்து திருப்தி அடைந்தான் அல்லவா? அதுபோலத்தான் சீதை அடைந்த மகிழ்ச்சியும். நான் அவனை மனதில் நினைத்திருக்கிறேன், உடனே ஒருவன் தோன்றி என்னுடைய சுயம்வர வில்லை முறிக்கிறான், அப்படியானால் இருவரும் ஒருவராகத்தான் இருக்க வேண்டும் என்று திருப்தி அடைகிறாள். ராமனுக்கும் அதே போன்ற ஒரு குழப்பம்தான். வில்லை முறித்து விட்டேன், அதற்காக ஒரு இளவரசியை எனக்கு திருமணம் செய்து தரப்போகிறார்கள். ஆனால் இந்த இளவரசியும் நான் அன்றைக்கு கன்னிமாடத்தில் பார்த்த அந்த பெண்ணும் ஒருவர் தானா? அதை எப்படி உறுதி செய்து கொள்வது? இதற்கான வாய்ப்பு ராமனுக்கோ சீதைக்கோ உடனே கிடைக்கவில்லை.
நெடுநேரம் கழித்து சீதையை தசரதன் முன்னால் அழைத்து வந்து அறிமுகப்படுத்தும் பொழுதுதான் அவளும் ராமனும் மறுபடி சந்திக்கிறார்கள். ராமன் சீதையை நிமிர்ந்து பார்க்கிறான். குழப்பம் தீர்ந்து மகிழ்ச்சி அடைகிறான். அந்த காட்சியை ஒரு மிக அழகான பாடலிலே தொகுக்கிறார் கம்பர். அன்னவளை அல்லலென ஆமென அயிர்ப்பான் கன்னி அமிழ்தத்தை எதிர் கண்ட கடல் வண்ணன் உன்னு உயிர் நிலைப்பதோர் அருத்தியொடு உழைத்து ஆண்டு இன்னமிழ்து எழ கலிகொள் இந்திரனை ஒத்தான். சீதையை அங்கே பார்ப்பதற்கு முன்பு வரை ராமனின் மனத்திலே ஒரே தடுமாற்றம். நான் அன்றைக்கு பார்த்த பெண்ணும் இப்பொழுது என் மனைவியாக போகிற இந்த பெண்ணும் ஒருவர் தானா இல்லையா என்று தவிக்கிறான். இப்பொழுது அவளை நேரில் பார்த்தாகிவிட்டது, அவள்தான் இவள் என்று ஆனந்தம் அடைகிறான். இங்கே ராமனை இந்திரனுக்கு ஒப்பிடுகிறார் கம்பர். இந்திரனுக்கும் ராமனுக்கும் என்ன சம்பந்தம்? பாற்கடலில் அமுதத்தை தேடி பலகாலம் கடைந்தார்கள். அதிலிருந்து அமுதம் எழுந்து வந்தது. அதை கண்டு இந்திரன் மகிழ்ந்தானாம். அதுபோல இன்று ராமன் மகிழ்கிறான். இன்றைக்கு சீதை சபையிலே எழுந்து நிற்கிறாள். அவளை கண்ட ராமனுக்கு குழப்பம் தீர்ந்தது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவளை பார்த்து உறுதி செய்து கொண்டு விட்ட காரணத்தால் போன உயிர் திரும்ப கிடைக்கிறது. அதனால்தான் சீதையை கன்னி அமிழ்தம் என்கின்றார் கம்பர். ராமனின் சந்தேகம் தீர்ந்தது, சந்தோஷம். சீதையின் நிலைமை என்ன? சாதாரணமாக பெண்கள் ஆண்களை நிமிர்ந்து பார்ப்பது அந்த காலத்திலே வழக்கம் இல்லையே. ஏதாவது தந்திரம்தான் செய்தாக வேண்டும். எய்வில் வளைத்ததும் இருத்ததும் உரைத்தும் மெய்விளைவு இடத்து முதலை எம்மிடல் உற்றாள் ஐயனை அகத்து வடிவேயல புறத்தும் கைவளை திருத்து புக்கடை கணின் உணர்ந்தாள். ஒருவன் வில்லை வளைத்தான் உடைத்தான் என்கின்ற செய்தி கேட்டதுமே சீதையின் சந்தேகம் பெருமளவு தீர்ந்து விட்டது. என்றாலும் தன் மனத்தில் உள்ள அவன்தான் இங்கே நிஜத்திலும் இருக்கிறான் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள அவள் விரும்பினாள். கையில் இருக்கும் வளையல்களை சரி செய்வது போல ஓரக்கண்ணால் ராமனை பார்த்தாள். அவனே இவள் என்று மகிழ்ந்தாள். அப்புறம் என்ன, காதல் நோயால் வாடிக்கிடந்த சீதையின் உடல் மீண்டும் பழையபடி ஆகிறது. ஆறமிழ்து அனைத்தும் ஒருங்குடன் அருந்தினரை ஒத்து உடல் தடித்தாள் என்கின்றார் கம்பர். அரிய அமுதம் முழுவதையும் தனி ஆளாக குடித்து விட்டவனைப் போல பூரித்து போனாள். இப்படியாக அன்றைக்கு கன்னிமாடத்தில் தொடங்கிய பார்வை நாடகம் இங்கே ஓர் ஓர பார்வையிலே வந்து இனிதே முடிகிறது. ஒரு முறை திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளை சந்தித்த கவிஞர் கண்ணதாசன், சீதை தாமரை கண்ணால் பார்த்தாள் என்று சொல்கிறீர்களே, தாமரை சிவப்பானதாக அல்லவா இருக்கும், சீதை கண்கள் சிவந்தா இருந்தன என்று கேட்டாராம். அதற்கு சுவாமிகள், நான் அப்படி சொல்லவில்லையே, சீதை தாம் அரை கண்ணால் பார்த்தாள், தாமரை கண்ணல்ல, தாம் அரை கண்ணால் பார்த்தாள் என்று தானே சொன்னேன் என்றாராம். அப்படி சீதை ஓரக்கண்ணால் தான் பார்த்திருக்கிறாள் ராமரை. முனிவர்கள் எல்லாம் ஜனகனுக்கு இன்னும் நல்லது நடந்தது என்று ஆசி கூறினார்கள். ஜனக மன்னன் சீதையை பாணிகிரகணம் செய்து தருவதற்கு தயாராகி இருந்தார். ஆனால் விஸ்வாமித்திரர் தசரதருக்கு ஓலை அனுப்புங்கள், அவரது ஆசையோடு தான் ராமனின் விவாகம் நடக்கும் என்று கூறினார். சேலத்தில் ஒரு பெரியவரின் 60வது வயது பூர்த்தி விழாவிலே ஒரு பிரபல பேச்சாளர் இந்த சீதா கல்யாணத்தை உபன்யாசம் செய்கிறார். நான் ஏற்றும் இந்த கட்டத்திற்கு வந்தாகிவிட்டது, அடுத்தது சீதா கல்யாணம் தான், தம்பதிகள் வரட்டும் முடித்து விடலாம் என்றார்கள் உறவினர்கள்.
இவரும் வந்து விட்டார்களா வந்து விட்டார்களா என்று இடையிடையே கேட்டுக்கொண்டு ஏதேதோ கதைகளை கூறிக்கொண்டு சுமார் 1 மணி நேரம் காத்திருக்கிறார். நாணேற்றிய வில்லோடு ராமனை நிற்க வைத்திருக்கிறார். அதுபோல இன்றைய பதிவை இதோடு நிறுத்தி அடுத்த பதிவிலே ராமன் சீதாராமன் ஆனதை பார்ப்போம். முருகாசரணம். குகராமார்ப்பணமஸ்து. ஜெய் ஸ்ரீராம்.